இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி கன்னி ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்களை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கண்டக சனியாக அமர்ந்து பலன் தரப்போகிறார். இந்த காலத்தில் வழக்குகள் சாதகமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனினும் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. கன்னிராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். ஆறிலிருந்து சனியால் ஆரோக்கிய குறைவு, விபத்து போன்றவை நடந்திருக்கலாம். இப்போது அந்த நிலை மாறும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சகோதர சகோதரிகளால் ஏற்படும் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தலைவலியை தரலாம். கண்டக சனி உறவு சிக்கல்களை உருவாக்கும், கவனம் தேவை. பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வர். உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு குடும்பத்தை பிரிய வேண்டி வரும். சனி தன விருத்தியை கொடுப்பார். எனினும் வீண் ஆடம்பரம் கூடாது. பொருளாதாரத்தில் எச்சரிக்கை வேண்டும். விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள், சொத்து ஆவணங்கள் ஆகியவற்றில் அதீத கவனம் தேவை. சொந்த வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பிரபலங்கள், வேற்றுமொழிக்காரர்கள் உதவுவார்கள். அரசாங்க வரிகள் விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். சட்டத்திற்கு புறம்பான வகையில் எந்த காரியமும் செய்ய வேண்டாம். இல்லத்தரசிகளே, உங்கள் உடல் நலனிலும் கணவரின் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் செலுத்துங்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் சக ஊழியர்களை விமர்சித்து பேச வேண்டாம். வேலைப்பளு அதிகரிக்கும். சனி உங்கள் ராசியை பார்ப்பதால் அலர்ச்சி பிரச்சனைகள் வரக்கூடும். தோலில் நமைச்சல், கட்டி, முடி உதிர்வதற்கும் வாய்ப்புள்ளது. நேரம் தவறி சாப்பிட வேண்டாம். சனி பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதால் வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலம் பாதிக்கும். அண்டை வீட்டாரிடம் அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் கையிருப்பு கரையும், வெளியிலும் கடன் வாங்க நேரிடும். கூடுமான வரையிலும் வீண் விரயம், கேளிக்கை செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த ராசியை சேர்ந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களின் தந்தையார் உடல் நலனை அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டிலும் வெளியிலும் வேலைப்பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு மன நிம்மதியான வாழ்க்கை அமையும். வெளியிடங்களில் உங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதர சகோதரி வகையிலும் சொத்து தொடர்பாகவும் பிரச்சனைகள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழிலில் அதீத அக்கறை தேவைப்படும். எதிலும் அலட்சியம் கூடாது. முக்கியமான விஷயங்களை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. கடன் விஷயத்தில் கவனம் தேவை. புதிய முதலீடுகள், பண விஷயத்தில் பலமுறை யோசித்து செயல்படவும். பணியிடத்தில் கோபமும் வேகமும் கூடாது. நிதானத்துடன் நடப்பது மிகவும் அவசியம். வீண் விமர்சனங்களை தவிர்த்து விடுங்கள். மூத்த அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுக்க வேண்டாம். சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். திடீர் இடமாற்றம் உண்டு. கன்னிராசிக்காரர்கள் பயப்படும் அளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அமையவில்லை என்றாலும் எதிலும் எச்சரிக்கை அவசியம். ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் இந்த வருட மத்திக்கு பிறகு தெளிவும் அமைதியும் பெருகும்.
கன்னிராசியில் உள்ள உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலாவதாக உத்தரம் நட்சத்திரம். நல்ல நேரம் வந்தாச்சு. பொது பலன். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் ஒன்னாம் பாதத்தினருக்கு குரு பகவானின் சஞ்சாரமும் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு சனி பகவானின் சஞ்சாரமும் மிகப்பெரிய யோகத்தை வழங்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் செல்வாக்கு உயரும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் காலமாக இருக்கும். தொழில் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூட்டு தொழிலில் விலகி போன பங்குதாரர்கள் மீண்டும் இணைவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன்ஸ், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர், மருத்துவர் தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். உங்கள் திறமை இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலையில் பொறுப்பும் உயரும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக தனி மரியாதை ஏற்படும். அரசு ஊழியர்கள் சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். உறவினர்கள் மதிக்கும் நிலை உண்டாகும். பகைவர்களும் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இக்காலத்தில் மனதில் வேறு சிந்தனைகள் வேண்டாம். கல்வி படிப்பில் கவனம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையால் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மருத்துவம், பொருளியல் துறை மாணவர்கள் வளர்ச்சி காண்பர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று கல்வி பயில வாய்ப்பு உண்டாகும். உடல்நிலை இதுவரை இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொற்று, பரம்பரை நோய் போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். இதுவரை சிகிச்சை பெற்று வந்தவர்கள் இனி நோயின் தன்மையறிந்து சிகிச்சை பெற்று குணமடைவர். குடும்பம் தொடர்ந்து வந்த நெருக்கடியில் இருந்து மீள்வீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். பணத்தட்டுப்பாடு விலகும். பரிகாரம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்து தீபமேற்ற நன்மை அதிகரிக்கும். இரண்டாவதாக ஹஸ்தம் நட்சத்திரம். செல்வாக்கு உயரும். பொது பலன். சனி பகவான் உங்கள் ஆறாம் அதிபதி என்பதால் இக்காலத்தில் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். கடந்த கால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து செல்வாக்கு உயரும். தொழில் தொழிலில் இருந்த சங்கடம் விலகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திர எழுத்தர்கள், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம், வெள்ளி ஜவுளி, வழக்கறிஞர் தொழில் மேன்மையாகும்.
பணியாளர்கள், அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும். பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுபவர் விருப்பம் நிறைவேறும். ஊதியம் உயரும். பொறுப்பு அதிகரிக்கும். பெண்கள், வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். உடல்நிலையில் உண்டான சங்கடங்கள் நீங்கும். அலுவலக பணியில் உதவி ஏற்படும். அலுவலக பணியில் பதவி உயர்வு ஏற்படும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். புதிய நபர்களிடம் ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். கல்வி, மனக்காரகனும் வித்யாகாரகனும் உங்களை வழிநடத்துவதால் கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று செயல்படுவீர்கள். பொதுத் தேர்வில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற முடியும். உடல்நிலை, ஆறாம் இட சனியால் உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். இதுவரை உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பரம்பரை நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பம், வருமானம் அதிகரிப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். சொத்து மீதிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாவதால் உங்கள் நிலை உயரும். ஒரு சிலர் புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தம்பதிகள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள். பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல், துர்க்கைக்கு குங்குமம் சாத்தி வழிபட வளம் உண்டாகும். மூன்றாவதாக சித்திரை நட்சத்திரம், நெருக்கடி விலகும். பொது பலன்: இக்காலத்தில் உறுதியாக இருந்து நினைத்ததை சாதிப்பீர்கள். சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் எண்ணம் நிறைவேறும். செயல்களில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு வருவாயை அதிகரிப்பீர்கள். தொழில் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். போட்டியாளர்கள் விலகுவர். புதிய முதலீடு ஆதாயம் தரும். பங்குச் சந்தையில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் விலகும். புதிய தொழிற்சாலை தொழில் தொடங்க நினைத்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். பணியாளர்கள், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளின் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். சக ஊழியர்களும் ஆதரவு புரிவர். தனியார் நிறுவன பணிபுரிபவர்கள் நிலை உயரும். முதலாளியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திறமை மதிக்கப்படும். ஊதியம் உயரும். பெண்கள், குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணை உங்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவர். குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் பங்கு அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்பட்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை ஏற்படும். அவர்களின் கல்வி, வேலை, திருமணம் முதலிய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மறைமுக எதிரிகள் காணாமல் போவர். கல்வி படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். ஒரு சிலர் கல்வியில் அலட்சியமாக இக்காலத்தில் இருப்பீர்கள். எதிர்காலத்தை நினைத்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதால் தேர்வில் வெற்றி உண்டாகும். ஒரு சிலர் வெளி மாநிலம், வெளிநாடு என்று மேற்கல்விக்காக செல்வீர்கள்.
உடல்நிலை தொடர்ந்து இருந்து வந்த நோய்களில் இருந்து இக்காலத்தில் நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய்களால் சங்கடம் உண்டாகும் என்றாலும் அவை மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். பெரிய அளவில் பயமுறுத்திய நோய்கள் இக்காலத்தில் நவீன சிகிச்சையால் குறைய ஆரம்பிக்கும். நடைபயிற்சி, யோகா போன்றவற்றால் நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். குடும்பம் பெரியோரின் ஆதரவு இக்காலத்தில் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சிலர் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்த்த வரவுகளால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர்கள். உங்கள் வசதிக்கேற்ப வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகள் விருப்பப்படி அவர்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பரிகாரம் குலதெய்வ வழிபாட்டால் உங்கள் குறை தீரும், நன்மை அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்துவிட்டோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்க கன்னிராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.